சூப்பர் மார்க்கெட்ல போய் பொருளை வாங்கிட்டு அங்கே நாம கொடுக்குற போன் நம்பரை பொறுக்கி எடுத்து பொறுக்கிங்க மாதிரி நடுராத்திரி போன் பண்ணி கார் லோன் வேணுமா, ஹவுசிங் லோன் வேணுமா, லேண்ட் லோன் வேணுமா, அந்த லோன் வேணுமா, இந்த லோன் வேணுமான்னு கேட்கறதுக்கு இத்தனை சேரி இத்தனை ஆள் உட்கார்க்காங்களே. கடை வாங்கினா கட்டுறது சிரமம்னு சொல்ற ஒரு டேபிள் போட்டிருக்காங்களா? நம்ம மக்களை கேன்வாஸ்ங்கிற பேர்ல பிரெயின் வாஷ் பண்ணி லோன் கொடுத்து அவங்க பின்னால பைத்தியக்கார மாதிரி லோன் அலைய வைக்கிறாங்க. அதைத்தான் அவங்க லோனுங்கிறாங்க. சின்ன சின்ன பொட்டி கடையில கூட கடன் அன்பை முறிக்கும் போட்டிருக்கான். அது மாதிரி இவ்வளவு பெரிய பேங்க்ல ஏதாவது எழுதி போட்டிருக்காங்களா? அப்படி எழுதி போறதா இருந்தா பேங்க்ல லோன் வாங்கினா கடன் ஆயுளை முறிக்கும் அப்படி எழுதி போடணும். இதுதான் உண்மை.
சார், எல்லா பேப்பரையும் படிச்சு பார்த்தானே கையெழுத்து போடுறாங்க. அதுலதான் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் கிளியரா போட்டிருக்கேன்.
அதுல ஒன்னாவது புரியுற மாதிரி தமிழ்ல இருக்கா?
Everything is mentioned in Hindi and English. Just go through it.
நான் மொழியை சொல்லல, அறிவை சொன்னேன்.
क्या बोल रहे हैं? हिंदी में बोलो, कुछ समझ में नहीं आ रही है मेरे को।
யோ, எல்லாருக்கும் புரியுமா தமிழ்ல பேசு, இல்லைன்னா தத்துக்கு வெளியே போடு.
இப்ப நீங்க சொல்றதுனால அப்ப யாரையுமே கடனே வாங்க கூடாதுன்னு சொல்றீங்களா?
நான் அப்படி சொல்லம்மா. சின்ன வயசுல பிள்ளைங்களுக்கு பாடம் சொல்லி தரும்போது பக்கத்துல ஒண்ணு கடன் கழிந்தே சொல்றவன் தவிர பக்கத்துல உதவிகள்னு சொல்றது இல்ல. அங்க ஆரம்பிச்ச கடன் இங்க வந்து நிக்குது. நம்ம தகுதிக்கு மீறி கடை வாங்கக்கூடாதுன்னு சொல்றேன். 20-30 வருஷத்துக்கு முன்னால கடை வாங்கினவங்கலாம் நிம்மதியா இருக்காங்கம்மா. என்னைக்கு இவங்க டார்ச்சர் பண்ணாங்களோ அதுக்கப்புறம் தான் சுகர், பிபி, கொலஸ்ட்ரால், ஹார்ட் அட்டாக்னு எல்லா வித நோயும் வந்துருச்சு.